இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மனோஜ் வந்து வேலைக்கு கிளம்பி செல்லுமாறு சொல்லிட்டு வந்து இனிமே வந்து கதவை சாத்த வேண்டாம் என்று ரோஹிணிக்கு வந்து கட்டளை எடுக்கிறார் விஜயா. இதே தொடர்ந்து முத்து கிச்சனுக்கு செல்ல அங்கு வைத்து வந்து ரோஹிணி சிட்டியிடம் வந்து பணம் வாங்கிய விஷயத்தை வந்து முத்துவிடம் வந்து மீனா சொல்கிறார். அதுவும் வந்து ஒரு முறை இல்லை பல முறை வாங்கியதாகவும் சொல்ல, அப்படி என்றால் இதில் வந்து பண விஷயம் மட்டும் இல்லை வேறு ஒரு ரகசியமும் இருக்கிறது என்று கண்டுபிடிக்கிறேன் என்று முத்து வந்து சொல்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாமலையின் ரோஹிணி சென்று தான் மனோஜுக்காகத்தான் எல்லாற்றையும் நான் பண்ணினேன், என்னை மன்னித்து விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு வந்து அண்ணாமலை என்னதான் இருந்தாலும் பண விஷயத்துல வந்து மறைச்சது வந்து தப்பு தான், அதை வந்து நீங்கள் சொல்லியே இருக்கணும் அப்படின்னு சொல்லி விடுகிறார். இதை தொடர்ந்து எல்லோரும் வந்து சாப்பிடுவதற்கு இருக்க ரோஹிணியை வந்து ஸ்ருதி வந்து சாப்பிட வருமாறு அழைக்கிறார். ரோஹிணியும் வந்து சாப்பிடுவதற்கு அமர எழும்பி அங்காலே வந்து போகுமாறு விஜயா வந்து சொல்கிறார். இதனால் வந்து மீனாவும் ரவி ஸ்ருதி ஆகியோர் வந்து ரோஹிணிக்கு வந்து சப்போர்ட்டாக கதைக்க, எனக்காக யாரும் கதைக்க வேண்டாம், நான் இனிமே வந்து இங்கே சாப்பிட மாட்டேன் என்று கிளம்பி செல்கிறார் ரோஹிணி. அதன் பின்பு வந்து பார்வதி வீட்டுக்கு சென்று அழுது ஒப்பாரி வைத்து தான் மனோஜுக்காகத்தான் இப்படியெல்லாம் பண்ணினேன் என்று சொல்கிறார். ஆனாலும் வந்து பார்வதி நீ விஜயாவிடம் வந்து சொல்லி இருந்தால் விஜயாவே இந்த விஷயத்தை வந்து சொல்ல வேண்டாம் என்று தான் சொல்லி இருப்பார் என்று சொல்கிறார். இறுதியில தான் விஜயாவை வந்து கூப்பிட்டு கதைக்கிறதாகவும் நீயும் வந்து எனக்கு பொண்ணு மாதிரி தான் அப்படின்னு சொல்லி ரோஹிணிக்கு வந்து சமாதானம் சொல்லி அனுப்புகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.